This is the nice photo all the medicine देखना। देखो, पिक्चर नहीं देखना, देखो, पिक्चर नहीं देखना, சன்னதானம், நைஸ் டெம்பிள் இதுதான் நைஸ் அன்னதானம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது ஃபோட்டோ தான்.
செய்வினை வந்ததே கண்ணா, அது இப்பொழுதே அழிக்க வேண்டும் கண்ணா. நினைத்ததெல்லாம் நடந்திடவே கண்ணா, நாங்கள் உன்னை நம்பி ஓடி வந்தோம் கண்ணா. கல்யாணம் கூட வேண்டும் கண்ணா, உன்னை நம்பி வந்த மக்கள் எல்லாம் கண்ணா. கண்ணனை நினைத்தாலே கண்ணா, நல்லதே நடக்கும் என்று கண்ணா. அறியாமல் செய்ததெல்லாம் கண்ணா, அன்பாக பொறுக்க வேண்டும் கண்ணா. தெரியாமல் செய்ததெல்லாம் கண்ணா, திருமாலே பொறுக்க வேண்டும் கண்ணா. குருவாயூர் அப்பனே வா வா, குருவாயூர் அப்பனே வா வா, எந்தன் ஏழுமலை வாசனே வா வா.
ஸ்ரீரங்கநாதனே வா வா. எங்கள் சுவாமி தோப்பு வைகுண்டனே வா வா. சிவஞான செல்வமே வா வா. எங்கள் சிவராம கிருஷ்ணனே வா வா.
கிருஷ்ணனே, வா, வா. வெங்கட கிருஷ்ணனே, கிருஷ்ணனே, கிருஷ்ணனே. வாங்க, வாங்க. மலை வாசனே வா வா. ஓடி வா கண்ணா நீ ஓடி வா கண்ணா, வா கண்ணா நீ ஓடி வா கண்ணா. அறியாமலும் செய்த பிழைகளை மன்னித்து அருள்வாய். ஓடி வா கண்ணா நீ ஓடி வா கண்ணா, வா நாராயணா ஓடிவா கண்ணா, கடனெல்லாம் தீர்க்கத்தான் ஓடிவா கண்ணா. என்னோட மகன்கள் தீபாபாலா திவன் ஜெபச்சு எங்கள் அம்மா பேர் செல்வா ஜெயா. அவளால் கஷ்டம் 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 இந்த அருள் கொடுக்க ஓடிவா கண்ணா, எல்லாம் கொடுக்க வா கண்ணா, ஓடிவா ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கிருஷ்ணா, ஓடிவா கண்ணா, வா கிருஷ்ணா, ஓடிவா நாராயணா, ஓடிவா நாராயணா, ஓடிவா நாராயணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கிருஷ்ணா, நீ ஓடிவா கண்ணா. என் கஷ்டங்களை தீர்க்கவே ஓடிவா கண்ணா. அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளை பொறுத்தருள்வாய் கண்ணா. வா நாராயணா ஓடிவா நாராயணா, உன் பாதம் சரணடைந்த ஓடிவா நாராயணா ஓடிவா, ஐயா உன் பாதம் சரணடைந்த ஓடிவா. வா கிருஷ்ணா நீ ஓடிவா கண்ணா, சரணடைந்த ஓடிவா கண்ணா, ஓடிவா கிருஷ்ணா நீ ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா, ஓடிவா கண்ணா. அம்மா அன்னதானம் வரைக்கும் வெரி நைஸ். சாப்பிட்டு பாருங்க. எல்லாருக்கும் நைஸ் அன்னதானம்.
அதான் நினைக்கிறேன், ஏதோ உட்காருன்னு சொல்லுதாங்க.
டெக்கரேஷன்ஸ் very nice. Very nice. Very nice. So எல்லா ஒரு சொல்லுவாங்க, கடையில் கணக்கு சொல்லுவாங்க. ஸோ காலை வந்து சொல்லுவாங்க, கணக்கு சொல்லுவாங்க. காலை வரைக்கும் நைஸ். சிவா நீ வடிவா மாறி சக்தி அலையவளே வடிவா மாறி.
அவனை சேர்த்துடுங்க. இவனையும் சேர்த்துடுங்க.
வருவாங்க எல்லாம் தான். எல்லாரும் தான் இந்த போஸ்டரில் இருக்காங்களா? எடுத்தாச்சு. போஸ்டரில் இருக்கவங்களெல்லாம் போஸ்டரில் இருக்காங்க.
அவனை எடுங்க. என்னைய எடுத்துடாதீங்க.
நீங்களும் உறுப்பினர் தானே?
அப்படி சொல்லாதீங்க.
அதெல்லாம் எல்லோரும் எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
போஸ்டர் எடுங்க, போஸ்டர் பூரா எடுங்க.
அது எடுத்துட்டு அப்போ இதே லைட்டு இல்லாமல் இருந்தேன்.
எல்லாத்தையும் எடுத்துருங்க.
இது வடிவா மாறி வடிவா மாறி இருக்கடி வடிவா மாறி வடிவா மாறி வடிவா மாறி சக்திமயவளே இப்போ ரேஷன் ஸ்டவ் நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாளி அம்மா கோவிலிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா கற்பூர திருவிழி விசாலாட்சியே
வேதவல்லி விசாலாட்சி விழிகோலமா மதுரை மீனாட்சி கோவில் நாளமிட்டு நின்று தாயே அம்மா சுடலாக வாழ்விப்பாயம் நீயே.
விசாலாட்சியே நமஸ்காரம் காளியே
புவனமுழுதாளுகின்ற புவனேஸ்வரி புறமெரிக்கும் புறமெரிக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாடும் மகேஸ்வரி அம்மா நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்து வைக்கும் காளீஸ்வரி காரிருளில் தீச்சுடரே ஜோதீஸ்வரி புவமான பரமருளே ஜெகதீஸ்வரி அம்மா உன்னடிமை கிரியேதில் நீயாதடி.
பரமேஸ்வரி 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 சர்வேஸ்வரி சரி சரி பழக்காரடியிலே காட்சி தரும் அம்பிகையே கொடியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி தாயே வேப்பிலக்காரி ஒரு திசையிலே முத்து மாரியம்மா குங்குமம் அறிய வேண்டும், நெஞ்சில் நாமம் அறிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்,
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் அழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் பாட வேண்டும், சுற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
வேண்டும்,
மக்களெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடியிலே பிள்ளை என்னை தள்ளலாமா, அன்னைக்கு உபகாரம் செய்வதும் உண்டோ, அது செய்த என் நேரம் ஆவதும் உண்டோ, கண்ணுக்கு இமையின்றி காவலும் உண்டோ, அம்மா கன்றுக்கும் பசுவின்றி சொந்தம் உண்டோ, முல்லைக்கும் பிள்ளைக்கும் பார்ப்பதும் உண்டோ, முழுமைக்கும் நீ எந்தன் அன்னையன்றோ, என்னைக்கும் விளக்குக்கும் பேரும் அம்மா என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை என்றோ. அன்புக்கே நான் அடிமையாக வேண்டும். அருளுக்கே என் காதில் கேட்க வேண்டும். வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும். அம்மா வஞ்சத்தை என் நெஞ்சம் பார்க்க வேண்டும். பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும். பழுதுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும். அம்மா என்னாலும் நீ என்றும் பாட வேண்டும்.
கற்பூர நாயகியே கனகவல்லி
இவன் அடிபணியும் ஆசை போகவில்லை. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், பாடாத நாளில்லை தாயே உன்னை.
பொருளோடும்
அம்மா தினம் உன்னை பாடாத நாளில்லை. கருமாரி மகமாயி பொருளோடு புகழோடு நோய் நொடி இல்லாமல் எல்லோரையும் வைப்பாய் அம்மா, அம்மா. வேற்காடு ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் சரவிளக்கு சுடர்விடவே.
வேற்காடு வாழ்த்திருக்கும் வேதவல்லி மாறி கடங்கள் கொண்டிடுவாய் நாகமாக மாறி ஆவினிலே குடிபிறந்த நாகமாக மாறி மாறி மகமாயி மகமாயி கருமாரியே
சாத்திய மாலையெல்லாம் உருமறைக்க அம்மாவுக்கு அர்ச்சகர்கள் ஓம் அகாரா சச்சராகாராயை நமக. ஓம் அன்னபூர்ணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரியை நமக. ஓம் ஆத்யந்தரஹிதாயை நமக. ஓம் இச்சாக்கிரயே நமக. ஓம் ஈஸ்வர பிரியவல்லபாயை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரி ரூபாயை நமக. ஓம் ராமதாசாரிய வந்திதாயை நமக. ஓம் கிருஷ்ணமாரியை நமக.
நமக. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா கோயில் கொண்ட சிவகாமி அம்மா பூவில் இருந்த வள்ளி தெய்வம் ஐயம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா. தாகி கனலாகி கடலாகி நாய் கல்லாகி உயிராகி தாத நாள் இல்லை தாயே உன்னை பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை ஓடும் புகழ் அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி பூங்காரியே வேப்பிலக்காரி ஒரு உடுக்கையிலே மறைஞ்சு நிற்கும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி மாயி உளையவளே முத்துமாரி உன்னில் வணக்கம் கால வந்து முத்துமாரி மகரச வாழ்கவென்னு வாழ்த்து கூறி களெல்லாம் போற்ற வேணும் மேடையேறி அம்பிகையே ஈஸ்வரியே என்னை வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அலை வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அலை வந்து கோயில் கொண்ட மேவளே முத்துமா காலை வந்து மாறி வாழுகிறோம் முத்துமாரி நீ வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அலை வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா எங்கள் காவலத்தா இந்த கண்கள் இரண்டில் என்ன பயன் என்று சொல்லாத்தா. இந்த கடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. இந்த ஜென்மம் எடுத்தே என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா இந்த சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா.
தென்னை மர தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காயை பறிச்சுக்கிட்டு ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, திருடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எந்த குறை போக்கிக்கிட்டு அமான வாழ்வு கொடு மாரியாத்தா. இந்த உடம்பு எந்த உலகுக்கு எடுத்து தராத்தா, இந்த ஜென்மம் எடுத்த என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு டினில ஊட்ட வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் போற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறியதை பாங்காக குளிச்சுக்கிட்டு மான வாழ்வு விடு மாரியாத்தா, கடமை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா. என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா அதிசக்தி மாறிய அடி மாரியாத்தா. மாரி மகமாயி மணிமந்திர தேர்தலிலே இணையாயி ஞானவளே ஆத்தாட மாரிமுத்தே. குழந்தை வருந்துவது கோயிலுக்கு கேட்கலையோ, மனசு வருந்துவது மாரிக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தையம்மா எடுத்தவர்க்கு தானம்மான் பார்வையிலே மனமிறங்களை பாருமம்மா. கத்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவச்சியா, வேப்பிலையில் உள்ளிருக்கும் விளைவுகளை யார் அறிவார் என் ஆத்தா. மனம் இறங்கு என் அன்னையே நீ இறங்கு நீல மாரியம்மா மாரியம்மா திருசுழி அம்மா நீலியம்மா. மேல மணிமகுடையின் தாய் தந்த பூங்கரகம் ஐயாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வரந்தா மாரியம்மா. அந்த மேல் பாப்பாங்கள மக்களுக்கு வேண்டும் வரந்தாலும் எல்லா மக்களுக்கும் வரந்த குடும்பத்துக்கும் அவள் நீதான் காளியம்மா. எல்லா மக்களுக்கும் இந்தியா மக்களுக்கும் உலக மக்களுக்கும் மாரியம்மா திருசுழி அம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ அல்ல நீ அம்மா, காற்றோ கனலோ நீ அம்மா, வானத்தை பாரென்ன பாரம்மா, வந்தேன் தேவி நானம்மா. இந்த மனம் முழுதும் நீதானே, இந்த ஒளி நீதானே, வந்த தலையோடைய தொழுதோமே, மனம் முழுதாருதோமே. அட்டிப்படி அணிப்படி காட்டு அம்மா மாரியம்மா திருசுழி அம்மா நீலியம்மா. அவளெல்லாம் வாழ்த்துத்தான் பாடட்டும், வாழ்வே வளமே காணட்டும், நீ எந்த தாய் என்று காணட்டும், நிலவும் நிஜமா மாறட்டும், சக்தி முழுதும் கண்டு காப்பாயே என்று காப்பாயே. பக்தியுள்ளவங்க என் தாயே நித்தம் தவிக்கும் உன் செய்யே சொல்லும் தாயே துணை பூவெல்லாம் எல்லாம் பூவாக மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா திருசுழி அம்மா நீரியம்மா.
Decorations and
சும்மா
வாங்கி கன்ஃபியூஸ் பண்ற, மெய்யா சொல்லு, யாருடா நீ?